om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையோட நான் உனக்கு நல்லது செய்வேன்ற எண்ணத்தோட தங்க வேலை தொட்ட உனடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். என்னுடைய இந்த தங்க வேலுங்கிறது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையெல்லாம் விலக்கி உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான வாய்ப்பையும் கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இனிமே அறிவும் தெளிவும் ஞானமும் பெற்று அதிர்ஷ்டத்தோட ராஜ யோகத்தோட உன் வாழ்க்கையை நீ வாழ போற. அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு நீ இனிமே யாரை நினச்சும் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீ அவங்கள நினச்சியே தவிர அவங்க என்னைக்காவது உன்னை பற்றி யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்க உனக்கு எந்த தவறும் தப்பும் துரோகமும் செய்திருக்க மாட்டார்கள் அல்லவா? ஆனால் அவங்க உன்னை பற்றி நினைக்கிறது கூட கிடையாது. ஆனால் நீ மட்டும் எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் யார் மனசும் கோணிடக்கூடாது, யார் இதை பார்த்து எதுவும் சொல்லிடக்கூடாது, எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு செய்கிற. உன் வாழ்க்கைக்கு சற்றும் பிரயோஜனம் இல்லாத அவர்களை பற்றிய நினைப்பே உனக்கு வேணாம். உனக்காக உன் அப்பன் murugan இருக்கேன். நான் உனக்கு நல்லதை தான் செய்வேன், நல்லதை தான் தருவேன்ற நம்பிக்கையோட கவலைப்படாம உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. இதுதான் வாழ்க்கைன்னு தெரியாம இன்னும் இன்னும் தேவையில்லாத விஷயங்களையே நினச்சி நினச்சி நீ கவலைப்பட்டு காலத்தை வீணடிக்க வேண்டாம். இப்பொழுதாவது வாழ்க்கை எப்படி வாழணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற விஷயங்களை புரிந்து கொண்டாய்தானே? நீ சற்றும் எதிர்பாராத பல அற்புதமான மாற்றங்களை உனக்காக உன் அப்பன் murugan செஞ்சு தர்றேன். கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில செல்வ வளம் பெருகி சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படியும் சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும்படியும் செய்வதற்காக தான் இந்த வேலையே தொட சொன்னேன். இந்த தங்க வேலை தொட்டதின் மூலமாக இனி உன் வாழ்க்கையில நடக்க போறதையெல்லாம் பார்த்து நீ வியக்க போற. தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. நம்பிக்கையோட சண்முகா சரணம்னு சொன்னீனா உன் வாழ்க்கை ஜொலி ஜொலிப்பதை உன்னால் உணர முடியும். அப்பா முருகா, எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்களே, என்னை ஏமாத்துறாங்களேன்னு நினச்சி அழுது புலம்ப வேணாம். நீ அழுது புலம்புற அளவுக்கு உன் மேலே எந்த தப்பும் இல்லைதானே?
அடுத்தவன் செஞ்ச தப்புக்கு நீ ஏன் கண்ணீர் விட்டு கவலைப்படணும்? அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் பெரிய நஷ்டமோ பிரச்சனையோ துன்பமோ வராத அளவுக்கு அனைத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. நீ வச்ச அன்பையும் நம்பிக்கையும் இழந்துட்டு உன்னை ஏமாத்திட்டு நிற்கிறவங்க தான் அழுகணும். அவங்க தான் உனக்கு இந்த துரோகத்தை செஞ்சிட்டோமே நினச்சி யோசிக்கணுமே தவிர நீ வருத்தப்படவோ அழுகவோ கூடாது. என் அன்பு பிள்ளையான என்னையே வணங்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன்னை ஏமாத்திட்டு அவங்க நிம்மதியாக வாழும்படி நான் நிச்சயமாக விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவரும் ஏமாற்றியவரும் உன்னை தப்பாக பேசுகிறவங்களும் அதுக்கு உரிய தண்டனையை உன் கண்ணு முன்னால் அனுபவிக்கிறத நீ பார்க்க தான் போகிற. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என் தங்க வேலை தொட்டதற்காக நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போகிறேன். தித்திக்கும் கரும்பை போல உன் வாழ்க்கை இனிக்கும்படி நீ விரும்பியதையும் ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன்னு சொன்னது போலவே இப்போது நிறைவேற்றி தரும் எண்ணத்தோடு தான் உன்னை தேடி வந்தேன். நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையும் இனி நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ நினச்சதையும் நினைக்காத விஷயங்களையும் கூட உன் வாழ்க்கைக்கு நல்லதையும் கூட நானே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் விலகி அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வரும். இனிமே உன் வாழ்க்கையில் வறுமையோ பின்னடைவோ கிடையாது. ராஜயோகமும் தெய்வீக சக்தியும் உன்னை ஆட்கொண்டு உன் வாழ்க்கையை புண்ணிய கால வாழ்க்கையாக மாற்றப்போது. நீ என்கிட்ட கேட்டு ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நிச்சயமாக நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன். கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் சுபமங்களகரமான நல்ல நிகழ்வுகளும் நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நல்ல காரியம் நடக்கணும்னு நினச்சினா அதை மனசார என்கிட்ட சொல்லிட்டு சுபம் கொடு முருகான்னு சொல்லி அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ மகிழ்ச்சியாக இருந்தீனா போதும். வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் நீ நினச்சது போல சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கலாம். அப்படி நினச்சது நடக்காததுனால உன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடாது. நீ கேட்டதை என்னைக்கிருந்தாலும் உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் அதை சிறப்பாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன்னு என் மேலே நம்பிக்கை வையே.
நீ கேட்ட மகிழ்ச்சியான சில நல்ல விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. எல்லாவற்றையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கையோட நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்தீனா மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யி. ஏன்னா மற்றவங்களுக்காக நீ எதையாவது செய்யும்போது எப்படியுமே அவங்க உன்னை குறை சொல்ல தான் போகிறாங்க. நீ உன்னை செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, செய்யலைனாலும் உன்னை குறை சொல்லுவாங்க. இந்த உலகம் அப்படிப்பட்டதாக இருக்கும்போது நீ மற்றவங்களுக்காக எதையும் யோசிக்க வேணாம். உனக்கு எது சரி, உனக்கு எது நல்லதுன்னு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உனக்கான விஷயங்களை யோசித்து செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தீனா எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எடுத்த முடிவில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். கவலை கொள்ளாமல் இருந்தீனா, உன்னுடைய கடமைகளை சரியாக செஞ்சீனா எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன் செல்வமே. உன்னை நோக்கி வர்றது எவனாகவே இருந்தாலும் என்னை தாண்டி தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் தொட முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா உன் வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பது இந்த பழனி murugan நான் தானே. நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு தைரியமாக இரு. சரியான வழியில உன்னை வழி நடத்திட்டு போய் நீ எதிர்பார்க்கும் காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு கவலை இல்லாமல் உன் வேலையை பாரு. நிச்சயம் எந்த விதத்திலாவது உனக்கான வெற்றியை உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். எதை பார்த்தும் பயந்து என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோன்னு கவலைப்படாமல் எல்லாவற்றிலும் நிதானமாக கவனமாக முடிவெடு. எப்போதுமே நீ நேர்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இருந்தினா எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய சோம்பல் தனத்தையும் தவறுகளையும் எல்லாத்தையும் நிறுத்திக்கிட்டு என்னிடம் வந்து சரணடைந்து விடு. உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் மட்டும் நீ கவனம் செலுத்தினா எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக என்னால் முடிச்சு தர முடியும். உன்னுடைய அப்பன் முருகனும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கிறதால இனி உன் வேண்டுதல்கள் எல்லாம் சீக்கிரம் நிறைவேறிடும். உன் வாழ்விலும் வசந்தம் வீசப்போகுது. இந்த murugan உனக்கு அருள்வாக்கு தந்தது போலவே இனி எல்லாத்தையும் அழகாக நடத்தி முடிச்சிடுறேன். பிரச்சனை வருதே நினச்சி வருத்தப்படாம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக இருக்கணும். நான் ஒருபோதும் உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ ராஜ வாழ்க்கையை வாழும்படி நான் செய்யத்தான் போகிறேன். உன் நீண்ட நாள் விருப்பத்தையும் இப்போது நிறைவேற்றி கொடுத்துடுறேன் என் செல்வமே.
என்ன நடந்தாலும் என் அப்பன் murugan இருக்காருன்னு நினச்சிட்டு நம்பிக்கையோட அமைதியாக நிம்மதியாக தூங்கு. உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவது போலவே உனக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய எதிரிகளையும் கண் திருஷ்டிகளையும் கூட உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடுறேன். கூடிய சீக்கிரம் நல்ல செய்திகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் முகத்தில் சிரிப்பை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நீ ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க விஷயத்துக்கு நாளைக்கு நல்ல சரியான முடிவை நான் கொடுப்பேன். மனசை போட்டு குழம்பிக்காம தைரியமாக இரு. எல்லா வகையிலும் உனக்கான விஷயங்களை அருமையாக செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் அலைகடல் போல குழம்பிக்கொண்டே இருக்கிறாய்? கடல்ல அலைகள் எப்படி வந்து வந்து கரையை தொட்டுட்டு போகுமோ அதே போல உன் மனசுல மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்தை பற்றி தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. தீய சஞ்சலங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை சொன்னினா எல்லாமே நீ நினச்சது போல நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நான் சொன்னது போலவே என் அன்பு பிள்ளையான உன் வீட்டுக்கு நான் தங்க வேலையை அனுப்பிவிட்டேன் தானே. இனிமே எல்லாமே அழகாக சிறப்பாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை தவிர நீ வேற எந்த தெய்வத்தையும் தேடி போகக்கூடாதுன்னு, யாரையும் வணங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் எல்லா கடவுள்களுக்கும் பொதுவானவன். நீ யாரை வணங்கினாலும் அவர்களில் ஒருவனாக நான் இருப்பேங்கிறத நீ மறந்துட வேணாம். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானே உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுப்பதாக இருக்கு. பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரணும்னா நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமைதான் அனைத்துக்கும் பதில் தரும். பொறுமை வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுமே தவிர ஒருபோதும் தோத்து போகாது. நிச்சயமா உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றி கிடைக்க செய்வேன். இருட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தருவதற்காக தான் இந்த தங்க வேலையை தொட சொன்னேன். நீ என்னை தேடி எந்த ரூபத்திலும் அலைய வேணாம். ஏன்னா நானே உன்னை சுற்றி சுற்றி யாராவது ஒரு மனித ரூபத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நீ நினச்சது போல் நடக்கும்போது நான் உன்னை சுற்றி இருந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக சாதகமாக முடிச்சு கொடுக்குறேங்கிறத நீயே உணர்ந்து கொள்வாய் என் செல்வமே. நீண்ட நாட்களாகவே உனக்கு ஒரு சிலர் கொடுக்கவிருந்த காசை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டும் தள்ளிக்கிட்டுமே இருந்தாங்க இல்லையா? இப்போது அவர்களே அதை உன்னை தேடி வந்து உன் கையில் கொடுப்பாங்க. அதே போல உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து உன் இஷ்டம் போல உன் வாழ்க்கையில் பண வரவு உண்டாகும்படி நான் செய்வேன். ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக நீ இருக்கிறாய். கூடிய சீக்கிரம் நீ கோடீஸ்வர யோகம் பெற போற. கணவன் மனைவி ஆயுள் அதிகரிக்கும்படியும் உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழும்படியும் இந்த வேல் மூலமாகவே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீட்டில் பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் சந்தன அழகும் அத்தனையும் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உனக்கான வரத்தை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நாளைய நாள் என்பது உனக்கான நாளாக நிச்சயமாக விடியும். நீ யார்கிட்டையாவது பேசாமல் இருந்தாலும் சண்டை போட்டிருந்தாலும் உடனே அவங்கக்கிட்ட போய் பேசிடு. இந்த உலகத்தில் வாழ போகிறது மிகவும் குறுகிய காலம். நீ யார்கிட்டையாவது சண்டை போட்டுட்டு நாளைக்கு அவங்க இந்த உலகத்தில் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அதை உன்னால் தாங்க முடியாது தானே. அதுக்கு பதிலாக யார்கிட்டையாவது சண்டை போட்டாலும் சீக்கிரமே அவங்கக்கிட்ட பேசி சமாதானமாயிடு. எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்க வேண்டிய காலத்தில் சரியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படவே வேணாம். உன் கடமையெல்லாம் சரியாக முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளையும் கொடுப்பதற்காக தான் இந்த வெற்றி வேலையே தொட சொன்னேன். நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உன்னுடைய எல்லா வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த வெற்றி வேல் என்பது உனக்கு துணையாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த விஷயத்தை எல்லாம் மறந்துடு. இனி நடக்க போகிறது நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும்படி உன் அப்பன் murugan பார்த்துக்கிறேன்.